ம்.
ஓம் சக்தி சக்தி பாரதி மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு வருகின்ற பக்தர்களுக்கு புறம் நீங்கி நிறைவு பெறுவதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் தடைகளின்றி வாழ்வதற்கும் நினைத்ததை முடிப்பதற்கும் இந்த மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்தில் வருபவருக்கு நன்மைகளை அளிப்பாள் பிரத்யங்கிரா, வருவினை அகற்றுவாள் பிரத்யங்கிரா, தொடுகின்ற காரியங்கள் எல்லாமே ஜெயத்தை கொடுப்பாள் பிரத்யங்கிரா, யமபயம் போக்குவாள் பிரத்யங்கிரா, நவரக ரூபிணி ஐஸ்வர்ய தாரணி பிரத்யங்கிரா. அம்மாவுடைய ஆலயத்தில் சரணாகதி நடந்தாலே நமக்கு வருகின்ற கிரகங்கள் தடைகள், நவரக தோஷங்கள், மந்திர மாயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி ஜெயங்களை கொடுப்பவதே பிரத்யங்கிரா, ஜெய ஜெய் பிரத்யங்கிரா. அதனால் இந்த மங்கள பிரத்யங்கிரா தேவி வழிபாடு இப்போ வருகின்ற காலங்களிலே எல்லாருக்கும் நன்மை அளிக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா மனிதன் மனிதன் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களிடையே உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நிறையா அன்பு செலுத்துகிறவர்களுக்கு நிறைய சூதுகள், சூழ்ச்சிகள், போட்டிகள், பொறாமை எண்ணங்கள் நிறைய மக்களிடையே இருக்குது. இந்த பிறவினிலே யாருக்கு என்ன செய்யணும்னு அந்த அம்பாளுக்கு தெரியும்.
ஏய், உடஞ்சி போயிடும், உடஞ்சி போயிடும், வேண்டாம்.
இப்போ வருகின்ற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா
இந்த இதை பாரு, இந்தா.
எல்லாருமே நான் நல்லவங்க, எல்லாருமே எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு தான் வராங்க. ஆனால் அவரவர் பேசுவது அவங்களுக்கு நியாயமாக இருக்கும். முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்னா, பிடிச்சா பேசணும், பிடிக்கலன்னா பேசாமல் ஒதுங்கிக்கணும். பிறரை ஏளனமாக பேசுவது, ஒருவரை வந்து நண்பராக பழகிட்டு பிடிக்கலைன்னா அவங்கள வெறுத்து ஒதுக்குவது, அவங்கள பற்றி கேவலப்படுத்துவது, ஏளனமாக பேசுவது, தாழ்வாக பேசுவது. அப்போ அந்த நண்பனாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உயர்வாக பேசுவாங்க, சேர்ந்துட்டெல்லாம் சுற்றுவாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒற்றுமையாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உறவுகள்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்து பத்து ஆண்டுகள் இருந்தேன், இருபது ஆண்டுகள் இருந்தேன், அப்போ அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான். அதே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் முன்னேற்றம் அடைஞ்சாலும் சரி, செல்வாக்கில் பெருனாலும் சரி, பணம் கொடுக்கல வாங்கினாலும் சரி, பாருங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து நடக்கலைன்னா அந்த நண்பன் என்ன ஆயிடுறான், பகையாளியாயிடுறான். அப்போ அந்த நண்பனுடைய குண விஷயங்களை நன்மையாக தெரியாது, எல்லாமே குறையாக தான் தெரியும். அந்த குறையை சுட்டி காட்டி மனஸ்தாபங்கள் நடக்குது. இப்போ நிறைய பேர் அப்படி தான் இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. மனஸ்தாபம் பார்த்தீங்கன்னா உறவு நல்லாயிருக்கும், அப்புறம் போட்டிகள் வந்துடும், பொறாமைகள் வந்துடும், நான் பெருசு நீ பெருசு அப்படி விமர்சனம் பண்ணி கேலி செஞ்சு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பகை உண்டாயிருது. நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட குணம் இருந்துச்சுன்னா நல்லவங்களுக்கு சொல்லுவாங்க, நல்லவங்க நல்லவங்களுக்கு அடையாளம் சொல்லாமல் ஒதுங்கிக்கணும், நல்லவங்களுக்கு அடையாளம் சொல்லாமல் ஒதுங்கிக்கணும். அவங்கள புண்படி பேசுவது, வார்த்தையால் ஏசுவது, ஏன்னா அவங்க தான் செய்கிறாங்கன்னா நம்மளும் அந்த வேலையை செய்யக்கூடாது இல்லையா? அப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அதனால் சொல்லாமல் விலகி தன்னோட வழியை நல்ல பாதையில் கொண்டு போய் இறை வழிபாட்டில் செலுத்தினா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், இறை வழிபாடு அமைதி தரும், இறை வழிபாடு ஒழுக்கத்தை தரும், நம்பிக்கை தரும். நம்ம வம்சத்துக்கே ஆலமரமாக வாண்டு வாழையாக அந்த ஆன்மீகம் நம்மளோட குழந்தைங்களுக்கு போய் சேரும். ஆனால் சேராத இடம் சேர்ந்து நண்பர்கள் வைத்து கொண்டால் வாழ்க்கையை சீரழிஞ்சிடணும். அதனால் வாழ்க்கையில் தனிமை என்பது கொடுமை அல்ல. தனிமை என்பது சிந்திப்பது, தனிமை என்பது ஆன்மீகத்தை வளர்த்துக் கொள்வது, தன் தனிமை என்பது தவறு செய்வதற்கு மட்டுமல்ல. ஆன்மீக வழிபாடு, ஆன்மீகத்தில் இருக்கிற பூஜைகள், புனஸ்காரங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் நிறையா படிக்கலாம், பாடலாம். நிறைய நம்ம முன்னோர்களுடைய புராணத்தெல்லாம் படிக்கலாம். சிவ புராணம், பெரிய புராணம், கந்தபுராணம், அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா சித்தர்களை பற்றி, அதே போல் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் பற்றி சொல்லுவாங்க. நான் கஷ்டப்பட்டேன், நான் கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்படுறேன், கல்லை கண்டதெல்லாம் நான் சாமின்னு நினச்சி கும்பிட்டேன், சாமிக்கு பாலாக வாங்கி அபிஷேகம் பண்ண சாமி எனக்கு காப்பாற்றலை, நான் சாமிக்கு பூவாக வாங்கி போட்டு எனக்கு கேட்கலன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் எப்படி வாழ்ந்தாங்க? இறைவன்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்ந்தாங்க. தனக்காக வாழல, பிறருக்காக வாழ்ந்தாங்க, சுயநலமற்று வாழ்ந்தாங்க. அதனால தான் அவங்களுடைய பேர் வந்து இன்னும் நிலச்சிருக்குது. நம்ம அந்த அளவுக்கு பெரிய மனசு இல்லைனாலும் அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்க இன்பத்தை பெறுங்க. கூட இருக்கவங்கள குறை சொல்லாதீங்க. ரெண்டாவது, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. பிறரை குறை சொல்வதே அது வந்து வாழ்க்கையில் நோயை உண்டாக்கும், உடல் உபாதைகள் ஆகும். நான் சொல்கிற ஒரு விஷயம் எங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுவேன். அன்னைக்கு அன்னைக்கு ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா நம்ம வீட்டை பெருக்கிறோம், குப்பையை என்ன பண்ணுறோம்? குப்பையை பெருக்கி வெளியில் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுறோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, எரிச்சிடுறாங்க. அப்போ அந்த அண்ணனைய உள்ள வார்த்தைகளை அன்னன்னைக்கே எரிச்சிடணும். இல்லை அன்னன்னைக்கே அதை மறந்துட்டா நமக்கு ப்ரெஷரும் இல்லை, சர்க்கரையும் இல்லை. ஏன்னா ஒரு எதிரி இருந்தானாவே, ஏய் பார்த்து காலு, ஒரு எதிரி இருந்தானாவே என்ன பண்ணுவான்? ஒரு எதிரி இருந்தால் என்ன பண்ணுவான்? நம்மளை கோபத்தை உண்டு பண்ணணும், நம்மளை வெறுப்பு வைக்கணும், நம்மளை வந்து கஷ்டப்படுத்தணுன்னே அவன் பேசுகிறான் வார்த்தையை. அப்போ அந்த கஷ்டமான வார்த்தையை வாங்கிட்டு அதையே நம்ம நினச்சி நினச்சி புலம்பிக்கிட்டு அழுதுட்டு இருந்தோம்னா, அது பெண்களாக இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும், அவன் அப்படி சொல்லிட்டான், இவன் அப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பிரசவம் சக்கரம் வந்துடும். தேவையில்லாத நோயெல்லாம் உங்கள் உடம்புல வந்து ஆக்கிரும். ஆனால் தூசு மேலே தட்டுட்டுருங்க. ஒரு தூசு நம்ம மேலே பட்டுருச்சு, ஒரு சேறு வந்து மேலே நம்மளை பட்டுருச்சு, கழுவி விட்றோம் இல்லையா? கழுவி விட்டுட்டு அந்த சிந்தனையிலேருந்து மறந்து ஒரு ஆன்மீக சிந்தனைக்கு, அதே மாதிரி சொல்கிற மாதிரி அதுக்கும் என்னால் ஆன்மீக சிந்தனை வரலனுங்கன்னா கட்டாயம் நாயன்மார்களுடைய புக்கெல்லாம் நல்லா விற்கிது. அந்த நாயன்மார்களுடைய கதையை அந்த புக்கை வாங்கி படிங்க. இல்லைன்னா இப்போ தான் அவங்களுக்கு செல்லு எல்லாமே எல்லா வீட்டும் செல்லு வச்சுருக்கீங்க. நாயன்மார்களுடைய படிக்க வேண்டிய நேரம் இல்லைன்னா செல்லில் போடுங்க, அது வருது, யூடியூப்பில் வருது இல்லை, நாயன்மார்களுடைய வரலாறு வருது. அதெல்லாம் கேட்குள்ள சிவன் அடியார்களாக இருந்து அடியாருக்கு அடியாராக சிவனே போய் தொண்டு செஞ்சிருக்காரு. அதெல்லாம் பார்க்கணும். இதில் வந்து பெண்களாகப்பட்டது வந்து காரைக்கால் அம்மையார், நிறைய பேர் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர்னு சொல்கிற மாதிரி நிறைய நமக்கு வந்து அடியார்கள் வந்து நமக்கு முன் உதாரணமாக மனிதர்கள் வாழ்ந்து இறையரோட அருளை பெற்று அவங்களாம் முத்தி பெற்றவங்க. அதனால் யாரும் யாரையும் குறை சொல்லாமல் ஆன்மீகமே நோக்கம், ஆன்மீகமே நமக்கு அமைதி, ஆன்மீகமே ஒழுக்குங்கிற போகிறோம். அந்த ஆன்மீகத்தை ஒழுக்கத்தை தேடுங்க. அந்த ஒழுக்கத்தை தேடினா ஒழுக்கம்னா என்னது? அமைதி. பிறரை துன்புறுத்தாமல் இருப்பது. பேச்சு கூட துன்புறுத்தக்கூடாது. சொல்கிறான் அவன் ஆடு வெட்டுறான், அவன் கோழி வெட்டுறான், உயிர் பலி ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் மனசுலேயே நோவடிக்கிறீங்களே, அது ஒரு உயிர் பலிக்கு சமன்னு நான் சொல்லுவேன். அதனால் யாரையும் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளும் இன்பமாக இருந்து அடுத்தவங்களையும் இன்பமாக வைக்க அம்மாவுடைய அருளோட அம்மா ஆலயத்தில் என்றைக்கும் உங்களுக்காக அல்வாக்கு சொல்ல சொல்ல காத்திருக்கேன். ஓம் சக்தி.